ஹாய் எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து ஃபஸ்ட் டைம் கேமராமேன் இல்லாமல் நாங்கள் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறோம். அவர் வந்து சில தவிர்க்க முடியாத காரணங்களால் வந்து வெளியில் போயிருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் மட்டும்தான். ஓகேம்மா? ஓகே. ஃபர்ஸ்ட் பிரேக்குக்கு வந்து இது என்னது?
Dragon fruit.
இன்னைக்கு வந்து இப்போ ஹனிபி எல்லாமே பேக் பண்ணிடுவாரு. டிராகன் ஃப்ரூட் நம்மளால வந்து ஒரு பேரண்ட்டாக காலையில் 99% நம்மளால உடம்பு முடியல கலப்பை. சரி, இந்த 1% இருக்கு ரெடி பண்ணலான்னு நினைக்கும் போது இந்த வேன் கிட்ட வருது பாருங்க. அந்த டைம்ல நம்ம ஒரு எனர்ஜி வந்து நம்ம எங்கேருந்து தான் ஓடுவோம்னு தெரியாது. அப்படி ஒரு ஓட்டம் ஓடுவோம். நம்ம ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது கூட அப்படி ஓடி இருக்க மாட்டோம்.
எனக்கு தான் எனர்ஜி இருக்கு, உனக்கு இல்லை.
உனக்கு சூப்பர் எனர்ஜிமா. லஞ்சுக்கு வந்து என்னது?
இது கத்தி எது? சப்பாத்தி ரோல், அதுக்குள்ள பன்னீரை கட் பண்ணி போட்டிருக்காங்க.
ஓகே, பன்னீர் கொத்தமல்லி வந்து அரைச்சி ஸ்டஃப் பண்ணியிருக்கோம். ஸோ கொத்தமல்லி ஸ்டஃப்டு பன்னீர். சி ஐயோ, பன்னீர் கொத்தமல்லி பன்னீர் ஸ்டஃப்டு சப்பாத்தி.
கொத்தமல்லி வந்து
இது உள்ள வந்து நம்ம வந்து ஆனியன்னு, தக்காளி, கேபேஜ் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாம். நம்மளால அதெல்லாம் சாப்பிட மாட்டார். ஸோ வந்து நம்ம அப்படியே இதை அரைச்சி அந்த ஃபார்மெட்டில் வந்து சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமும் இருக்குது லஞ்சுக்கு வந்து இஷி இது அப்படியே வைக்கிறேன். லஞ்சுக்கு வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்க வந்து மஷ்ரூம் சாட்டே.
மஷ்ரூம் பூட்டு. மம்மி நீ எப்படி எடிட் பண்ணுவ வீடியோவை?
சொல்லுங்க. நானா?
ஆ.
நான் ஏன் எடிட் பண்ணுறேன்? நான்
டாடி இல்லாம எப்படி எடிட் பண்ணுவ?
ஏன்டா என்னை பார்த்தா எடிட் பண்ணுற மூஞ்சி மாதிரி தெரியலையாடா?
தெரியல. நீ எடிட் பண்ண ஒரு வருஷமா?
ஏ மம்மி மல்டி டேலண்டா, ஆல் ஒர்க் மம்மி will டூடா. ஸ்நாக்ஸுக்கு வந்து பட்டர் வந்து டோஸ்ட் பண்ணிட்டு பிரெட்.
இது வந்து சாக்லேட்
என்னடா காலையில் நல்லா இருந்துச்சு, இப்போ ஒட்டிக்கிச்சு. ஓகே. இதை வந்து பீனட் சாக்லேட் பட்டர் டோஸ்ட் பண்ணி இதில் நம்ம அப்ளை பண்ணோன்னா காலையிலே வாய் நாக்கெல்லாம் வந்து பரபரப்பாக இருக்கும் எல்லாருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ளே விழுந்துருச்சு. Okay, so choco peanut bread toast. அம்மா டேடி டைலாக் சொல்லுவோமா? வேன் வந்துருச்சு, ஓடியா ஓடியா ஓடியா. ஆனால் டேடி இல்லைனாலும் நாங்கள் இன்றைக்கி சீக்கிரம் கிளம்பி வேன் வரதுக்கு 10 நிமிஷம் முன்னாடி ரெடியாக உட்காந்துருக்கோம். வீடியோவும் எடுத்துட்டோம். ஏ
டாடி இருக்கும்போது ரொம்ப டார்ச்சரிங்காக இருக்கு, லேட்டாக எடுப்பாரு வீடியோ.
சீ, உனக்கும் அது ஃபீல் ஆச்சா? எனக்கும் அது ஃபீல் ஆச்சு. டேடி இருக்கும்போது ரொம்ப டார்ச்சரிங்காக இருக்கா? இருக்கட்டுமா, இன்னைக்கு வந்தோடனே மண்டே உடச்சிருவோமா டேடியை.
இன்னைக்கு வர மாட்டேன், நாளைக்கு தான் வருவாரு. நல்லது நல்லது, டாடி பஸ்ல போயிட்டாருன்னு.
சும்மா அப்படிதான் சொல்ற. காலையிலே டாடி அத்தனை வாட்டி கேட்டாலே நீ டாடி மிஸ் பண்ணுவ தானே?